வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்கா முன்மொழிந்த 30 நாட்கள் போர் நிறுத்தத்தை கடைபிடிக்க தயாராக உள்ளதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. அமைதி பேச்சு தொடர்பாக ரஷ்யாவின் பதிலுக்கு காத்திருப்பதாகவும் தகவல். ஜப்பானில் உள்ள புகுஷிமா டாய்ச்சி அணுமின் நிலையத்திலிருந்து 11வது சுற்றாக 7800 டன் கதிர்வீச்சு மாசு நீரை பசிபிக் பெருங்கடலில் வெளியேற்றுவதற்கான பணிகளை டோக்கியோ மின் நிறுவனம் தொடங்கியது. சேந்தமங்கலம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் மாசிமக திருத்தேர் பெருவிழாவினை முன்னிட்டு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து துவக்கி வைத்தார். அருள்மிகு நரசிம்ம சுவாமி திருக்கோவில் அருள் கமலாலய குளத்தில் தெப்பத்தேர் திருவிழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தெப்பத்தேர் நிகழ்வினை துவக்கி வைத்தார். தேசிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி கொள்கை தொடர்பாக மத்திய அரசுடன் தொடர்ந்து சர்ச்சை நிலவி வரும் நிலையில் தமிழக அரசு மாநில பட்ஜெட் ஆவணங்களின் முகப்பு அட்டையை வெளியிட்டது. அதில் அதிகாரப்பூர்வ தேவநாகரி சின்னத்தை விட தமிழில் ரூபாய் சின்னம் இடம்பெற்றுள்ளது. ரூபாய் சின்னம் 2010 யூனியன் அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் இது தேவநாகரி ரா மற்றும் ரோமானிய தலைநகர் ஆர் ஆகியவற்றின் கலவையாக விவரிக்கப்படுகிறது. தேசிய கொடியை குறிக்கும் இரண்டு இணையான கிடைமட்ட கோடுகள் மேலே ஓடுகின்றன. தமிழ் எர் ரூ என்பதற்கு பதிலாக மும்மொழி கொள்கை தொடர்பாக மத்திய அரசுடன் ஏற்பட்டுள்ள முட்டுக்கட்டை பின்னணியில் இந்தி மொழியை மாநிலத்தின் மீது திணிக்கும் மறைமுக முயற்சியாக கருதப்படும். புதுச்சேரியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்படும் என புதுச்சேரி பட்ஜெட்டில் அறிவிப்பு. இந்தியாவிற்கு சுற்றுலா வந்த இங்கிலாந்து பெண்ணை டெல்லியில் உள்ள ஹோட்டலில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்த இன்ஸ்டா நண்பன் கைது. மகாராஷ்டிரா வந்ததும் உதவிக்காக இன்ஸ்டா நண்பன் கைலாஷை அழைத்துள்ளார். ஆனால் கைலாஷ் அப்பெண்ணை டெல்லிக்கு வரவழைத்து அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு நண்பர்களுடன் சென்று அத்துமீறியுள்ளார். இது தொடர்பாக UK போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா கையெழுத்துடன் புதிய 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் பழைய கவர்னர் சக்தி காந்த தாஸின் கையொப்பத்துடன் கூடிய ரூபாய் நோட்டுகள் தொடர்ந்து செல்லுபடியாகும் என்றும் RBI அறிவித்துள்ளது. கேரள மாநிலத்தில் தனியார் பள்ளி மாணவர்கள் 5 பேருக்கு மூளை காய்ச்சல் அறிகுறி. 1, 2ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தொற்று பாதித்தது எப்படி என சுகாதாரத்துறை அதிகாரிகள் விசாரணை. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் பூமிக்கு திரும்புவதில் மேலும் தாமதம். ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் புறப்படுவது மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக நாசா தகவல்.
சத்தியமங்கலம் அருகே மின்கம்பத்திலிருந்து அறுந்து தொங்கிய உயர் அழுத்த மின்கம்பி உரசி கல்லூரி மாணவர் உயிரிழப்பு. பைக்கில் சென்ற தியாகமூர்த்தி அவசரத்துக்காக சாலையோரத்தில் ஒதுங்கிய போது கை மீது மின்கம்பி உரசியதாக கூறப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.